என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் என்று உனக்கு மறைமுகமாக இருந்து கொண்டு துரோகத்தை செய்த ஒரு பெண்ணிற்கான அழிவு காலத்தை குறித்து வைத்துவிட்டு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இவள் யார் என்று சொன்னால் வாயடைத்துதான் போக வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கைக்குரியவள். இவளுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? இவள் ஏன் நமக்கு இப்படியெல்லாம் நினைக்க வேண்டும்? நாம் இவளிடம் எந்த காரியத்திற்காக சென்றோம் என்று எல்லாம் நீ யோசிக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கும் இவளுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை என்று சொல்ல வேண்டும். சரி, நமக்குரியவள் என்று கருப்பன் சொன்னதற்கு என்ன காரணம்? நமக்கும் அவளுக்கும் தான் எந்த சம்பந்தமும் இல்லையே. அப்படி இருக்கும்போது அவள் எப்படி நம்மளை சந்திப்பாள் என்பதுதான் உன்னுடைய நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, நாம் எப்படி அவளை பற்றி பேசாமல் இருக்கின்றோமோ, அவர்களை பற்றி சிந்திக்காமல் இருக்கின்றோமோ, அதுபோலதான் அவர்களுக்கும் நம்மை பற்றி யோசிக்காமல் இருப்பார்கள் என்பது உன்னுடைய எண்ணம். நீ நினைப்பது போல அவர்கள் இருக்க மாட்டார்கள். நீ நினைப்பது போல அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். உன் எண்ணங்கள் போலதான் அவர்கள் எண்ணங்கள் இருக்கிறதா என்பதையெல்லாம் இப்போதே என் குழந்தை நீ தெரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? பொதுவாகவே எல்லோருக்கும் ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவம் யாரிடம் மண்டியிடவும் கூடாது, யாரிடம் சண்டையிடவும் கூடாது. அவர்கள் யார் என்று புரிந்து கொண்டால் தானாகவே விலகி நிற்பதுதான் புத்திசாலிக்கு அழகு என்று இது எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அனுபவம். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உனக்கும் இந்த வாழ்க்கை இது போன்ற மனிதர்களால் கொடுத்திருக்கின்றது. எப்படி இருக்க வேண்டும் என்று, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று, எப்படியாவது இந்த மனிதரிடத்தில் பழக வேண்டும் என்பது போன்ற விஷயங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் புரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக என் பிள்ளை நம்மை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நமக்கு இந்த வாழ்க்கையில் புரிந்துவிடும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்துவிடும். என் குழந்தையே, இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, இப்போது ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மையை சொல்லி கொடுக்கும் போது அந்த நேரம் நாம் நிச்சயமாக என் பிள்ளை பிழைத்து கொள்ள வேண்டும். அந்த இடத்திலிருந்து நமக்கு கிடைத்த பாடத்தை நாம் நம்முடையதாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரமும் அதை நாம் விட்டுவிடக் கூடாது. எந்த ஒரு இடத்திலும் நாம் நமக்கு இந்த வாழ்க்கை மனிதரிடத்தில் இருந்து கற்று தருகின்ற பாடத்தை நாம் தொலைத்து விடக்கூடாது.
ஒருவரை ஒருவர் பற்றியும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் நாம் முன்னால் வரும்போது அதை நாம் எப்போதுமே நம்முடையதாக மாற்றிவிட வேண்டும். ஏன் தெரியுமா? என் குழந்தையே, அவர்களை எல்லாம் பற்றி தெரிந்து கொள்ள உனக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. இதை நீ தவறவிட்டாயானால் மீண்டும் மீண்டும் ஏமாற்றம் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, ஆரம்பத்தில் எதுவுமே நமக்கு தெரியாமல் போகலாம். ஆரம்பத்தில் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் நீ மதிமலங்கி போகலாம். ஆனால் கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைக்கும் வேதனைகளுக்கும் மீண்டும் மீண்டும் உன்னையே போட்டு வாட்டி வதைக்கும் போது நீ அதை புரிந்து கொள்ளாமல் சென்றுவிட முடியாதல்லவா? இத்தனை நேரம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நான் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் பிரச்சனைகளும் சரியான பதிலடி நமக்கு கிடைக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை நமக்கு இன்னல்களையும் கொடுத்தது யார் என்று நீ புரிந்து கொள்ளும் நேரம். அத்தனை விஷயங்களையும் நாம் சரியாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். என் அன்பு குழந்தையே, எந்த காரணத்திற்காகவும் என் பிள்ளை நீ உன்னை தேடி வந்த இந்த மனிதர்களை எல்லாம் ஒரு பொருளாக எண்ணி விடாதீர்கள். இருந்தாலும் இவர்களை பற்றி நீ தெரிந்து வைத்திருப்பது அவசியம். ஏனென்றால் யார் எங்கிருந்து நமக்கு எதை செய்வார்கள் என்பதையும் நாம் எப்போதுமே சற்று கவனத்தோடு எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கப்பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற எல்லோரையுமே நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். சுற்றி இருக்கின்ற ஒவ்வொன்றையும் நாம் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சுற்றி சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்கின்றார்கள், எது செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சிந்திக்கும் போது அத்தனையிலுமே எந்த வகையிலும் நமக்கு இவர்கள் நல்லது செய்ததாக தெரியாது. சரி, நமக்கு ஏன் இவர்கள் செய்ய வேண்டும், அதில் எந்த அவசியமும் இல்லை. நல்லதை செய்ய யாரிடமும் நாம் யோசிக்கவில்லை. ஆனால் தீமைகளையாவது செய்யாமல் இவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா? தீய விஷயங்களை ஒருவருக்கொருவர் இவர்கள் செய்யாமல் இருக்க வேண்டும் அல்லவா? நமக்கு கெடுதலை நினைப்பதற்கு இவர்கள் யார் என்று நீ யோசிக்கின்ற அளவிற்கு அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது. என் வாழ்க்கையில் தலையிட நீ யார் என்று கேட்கின்ற அளவிற்கு தான் இங்கு பலரும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அது நமக்கு எதிராகவே தெரிந்துவிடும். நம்முடன் நேரடியாகவே இவர்கள் மோதுவார்கள். நாம் புரிந்து கொள்வோம். ஆனால் நான் சொல்கின்ற இந்த பெண் உன்னை பார்க்கும்போது அவள் பேசுகின்ற விதமும் உன்னிடத்தில் அவள் நடந்து கொள்கின்ற விதமும் எப்போதும் எந்த வகையிலும் உனக்கு சந்தேகத்தையே இவள் மீது எழுப்பியது கிடையாது. ஆனால் நீ நினைப்பாய், அவர்களுக்கு என்ன நமக்கு என்ன, அவர்களுக்கும் என்ன இருக்கிறது என்று. ஆனால் அவர்களின் எண்ணம் முழுக்க முழுக்க உன் மீதுதான் இருக்கின்றது. அவர்களுடைய சிந்தனைகள் முழுக்க முழுக்க நீ சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்பதுதான் இருக்கின்றது. நீ சற்று நன்றாக அவளை உற்று நோக்கி கவனித்து பார்த்தாயானால், நீ தனியாக இருக்கும் போது, அதாவது தனியாக அவர்களோடு பேசுகின்ற சூழ்நிலை வரும்போது உன்னோடு நல்லபடியாக பேசுவாள். ஏனென்றால் அவளை விட்டால் வேறு யாரும் இல்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு அவள் உன்னிடம் நல்லபடியாக பேசி சிரிப்பாள். அதே நேரம் உனக்கு வேண்டாதவர்கள் யாராவது அவர்களோடு இருக்கிறார்கள் என்றால் அந்த நேரம் உன்னை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். உனக்கே அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். உனக்கே அது மிகப்பெரிய கொடுக்கும். நாம் என்ன செய்து விட்டோம், ஏன் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? அப்படியானால் உனக்கு வேண்டாதவர்கள், உனக்கு வேண்டியவர்கள் அவரிடத்தில் உன்னை பற்றி தவறாகத்தான் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் முன்னிலையில் உன்னோடு பேசினால் அவர்களை தவறாக நினைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அவர்களுக்கு மத்தியில் உன்னிடம் பேசுவதை இவர்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் என் பிள்ளை எல்லோருக்கும் வேண்டாதவராகவும் நீதான் இருக்கிறாய் என்றால் துன்பங்களையும் காயங்களையும் கொடுக்க இவர்கள் நினைப்பதுதான் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சூழ்நிலைகளையும் நீ நாம் என்னவென்று தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம், உனக்கு வேண்டி விருப்பி நிற்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நான் தருவதற்கு துணிந்து விட்ட பிறகு என் பிள்ளை இந்த கருப்பன் இது போன்ற பெண்களை சற்று உற்று நோக்கி பார்க்கத்தான் வேண்டும். ஏனென்றால் காரணமில்லாமல் உன் மீது இவர்கள் கொள்ளுகின்ற வார்த்தைகளும் இந்த வெறுப்பிற்கும் என்ன காரணம் என்று, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று என்பதையெல்லாம் நீ உன்னை சற்று உன்னிப்பாக தான் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள் இருக்கிறது. தவறே செய்யாவிட்டால் என்றாலும் மற்றவர்களுடைய வெறுப்பிற்கு என் பிள்ளை ஆளாக்கி நிற்கின்றது. அப்படியானால் இதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை எதுவென்று நான் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தான் வெள்ளேந்தியாக நினைக்கின்றோம். இவர்கள் எல்லாம் எதையாவது செய்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி சொல்லி தாம் தான் எதையும் கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கின்றோம். ஆனால் எல்லோருமே காரியவாதிகள் தான். அவரவர் தேவைக்காக தான் எதையும் செய்ய நினைப்பார்கள். அதே நேரம் ஒருவரை காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு எதையாவது செய்து அவர்களை கலங்கழித்து வைத்து விட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்று நினைக்கின்றார்கள். எப்பேற்பட்ட விஷயங்களையும் செய்து மற்றவர்களை வேதனைப்படுத்தலாம் என்று நினைக்கின்றார்கள். இதனால் யார் கண்ணீர் வடித்தாலும் சரி, அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. இதனால் யார் வருத்தம் கொண்டாலும் சரி, அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. ஏனென்றால் இது இவர்களுக்கு மனதில் ஆணித்தனமாக பதிந்திருக்கின்றது என்பதையும் புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்த வேண்டும், துன்பப்படுத்த வேண்டும், உன்னை இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மிகுதியான கஷ்டத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றும் இந்த பெண் போட்ட திட்டம் அவள் அரங்கேற்றியிருக்கின்றாள். இப்போது அவளுடைய செயல்களை எல்லாம் கண்டால் கருப்பனுக்கே அவளை பார்த்து வெறுப்பு வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? என் தங்க பிள்ளையே உள்ள ஒன்று வைத்து புறமொன்று பேசுகின்றார்கள். உன்னிடத்தில் இவர் பேசுகின்ற விஷயங்களும் இவர் மற்றவரிடத்தில் உன்னை பற்றி சொல்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக துளியளவு கூட சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இவளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நேர்மையும் என்றும் ஒவ்வொன்றிலும் இவள் எப்போதும் தேவையில்லாத எண்ணங்களோடு தான் வந்து கொண்டிருக்கின்றாள். தேவையில்லாத சிந்தனைகளோடும் செயல்களோடும் இவர்கள் பிரச்சனைகளோடும் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில விஷயங்கள் எப்போதும் ஒவ்வொரு பொழுதிலும் உனக்கு மிகுதியான வேதனைகளை தந்து கொண்டேதான் இருக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் சில நேரங்களில், அதாவது உன்னோடு நல்லபடியாக பேசிக் கொண்டிருப்பவர்கள் கூட அரை மணி நேரம் இவளிடம் பேசிவிட்டால் போதும், மீண்டும் பேச நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் உன்னை பற்றி இவளிடத்திலிருந்து அத்தனை தவறான விஷயங்கள் சென்று பேசுகிறது. இவளிடத்தில் உன்னை பற்றி அவ்வளவு மோசமான விஷயங்களை மற்றவரிடம் சொல்லி எப்படியாவது உனக்கு மிகுந்த கஷ்டங்களை கொடுக்க வேண்டும். யாரிடம் உன்னை பேசவிடக் கூடாது, உனக்கென யாரும் இல்லை என்ற ஒரு தனிமையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இவளுடைய முழுமையான எண்ணமாகவும் சிந்தனையாகவும் இருக்கின்றது.
அதாவது ஒட்டுமொத்த குடும்பமும் உன் குடும்பத்தை ஒதுக்க வேண்டும் என்றும், ஒட்டுமொத்தமும் யாருமே உங்களுக்கு எந்த ஒரு அவசர காலத்திலும் எந்த ஒரு உதவியையும் செய்யக்கூடாது என்றும். என் குழந்தையே, சரி, இதையெல்லாம் இவள் செய்ய நினைப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, காரணங்கள் எல்லாம் இப்போது எந்த மனிதர்களுக்கும் தேவைப்படுவதில்லை. எல்லோரும் மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளத்தான் இருக்கின்றார்கள். உடன் பிறந்தவரின் மீது இங்கு ஏகப்பட்ட பொறாமை, வஞ்சனை எண்ணம் என்று ஆரம்பித்து விட்ட பிறகு மற்றவர்கள் உன்னை விட்டு விடுவார்களா என்ன? மற்றவர்கள் மட்டும் உன்னை நன்றாக இருக்க விட்டு விடுவார்களா என்ன என்று இவர்கள் நினைப்பார்களா? என் பிள்ளையே, எப்போதும் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு கிடையாது. நிச்சயமாக அந்த விஷயங்களுக்கு இனி எப்போதும் ஒருபோதும் எந்த விதத்திலும் நம்பிக்கை கிடையாது. எல்லோருக்கும் துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்கத்தான் இவர்களுக்கு மனது இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி இந்த பெண் எங்கிருந்து வந்தாள் என்று நான் சொல்லவா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவள்தான், ஆனால் பக்கத்தில் இல்லை, சற்று தொலைவில் ஒரு ஊரில் இருக்கின்றாள். உன் வீட்டிற்கு சென்றால் ஆகா ஓஹோ என்று உன்னை கவனித்தது போல ஓட்டமும் சாட்டமும் இருக்கும். ஆனால் செயல்களில் வேறொன்றும் இருக்காது. நீ வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் சற்றென்று அமர்ந்து கொண்டு முன் வந்து விடுவாள். அதற்கு முன்பு அது வேண்டுமா இது வேண்டுமா என்று கேட்டு இவள் ஓடுகின்ற ஓட்டம் அத்தனை பெரிதாக இருக்கும். இப்படிதான் இது போன்ற ஒரு விஷயங்களும் உன் மனதில் உள்ள ஒன்று வைத்து வெளியில் ஒன்று பேசுகின்றவள் எப்போதும் எல்லாரிடம் நடந்து கொள்கின்றார். ஏனென்றால் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தொழிலாகவும் இல்லாத போது அது நிச்சயமாக ஒரு நாள் வெளிவந்துவிடும். அவர்களுடைய குணமும் அதை வெளிப்படுத்தவும் செய்யும். அவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அதை வெளிப்படுத்தவும் இவை எல்லோருமே எல்லா நிலையிலும் என்ன விஷயங்கள் என்பதை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் போது எப்போதும் உனக்காக நான் வரும்போதும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக சொல்லி தரும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாமல் நீ இருக்க வேண்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தயக்கம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். மறைமுகமாக இருந்து செய்கின்றார்கள். நேரடியாக உன் முன்னால் வந்து நிற்பதற்கு கூட இவர்களுக்கு தைரியம் இல்லை அல்லவா? அதனால்தான் என் பிள்ளை நீ இவர்களை நிச்சயமாக சில நாட்களிலேயே தெய்வத்திடமிருந்து மிகப்பெரிய அளவில் தண்டனையை பெற்றுக் கொள்வார்கள். அப்போதும் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் வந்துவிட்டது என்றால் அவர்கள் வாழ்க்கையில் ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதனை வெளியில் சொல்ல முடியாது. அவர் மனசாட்சிக்கே தெரியும் அல்லவா, நான் செய்கின்ற பாவத்தினால் இது விளைவுதான் என்று. அதனால் என் குழந்தையே, எதற்கும் கலங்காதே. நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே கருப்பன் உன்னிடத்தில் இதை சொல்லி இருக்கிறேன். தங்க பிள்ளையே, உன் முன்னால் நான் இருக்கின்ற நேரங்கள் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எது நடந்தாலும் சரி, அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒரு விஷயத்தை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, கருப்பன் எதையுமே உன் முன் நின்று எடுத்து சொல்ல வரும்போது அதனை யாரால் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறதோ அவர்களால் வாழ்க்கை அவர்கள் நினைத்ததை விடவும் நல்லபடியாக மாறிவிடும். அவர்களின் வாழ்க்கை அவர்கள் எதிர்பார்த்ததை விடவும் மிகவும் சிறப்பானதாக மாறிவிடும். அப்படி இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையும் மாற வேண்டும் என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு பிரச்சனை நமக்கு இருக்கிறது என்றால் ஒன்று அந்த பிரச்சனைக்கு காரணமானவர்களை தேட வேண்டும், அல்லது அந்த பிரச்சனைக்கு தீர்வு தருபவரை நாம் தேட வேண்டும் அல்லவா? ஆனால் இந்த இரண்டையும் செய்வதற்கு பதிலாக எல்லாம் நம்மிடம்தான் இருக்கின்றது என்பதை நாம் உணரும் போது நிச்சயமாக உனக்கு சரியானது ஒரு புரிதல் கிடைத்துவிடும் அல்லவா? நிச்சயமாக உனக்கு சரியானது ஒரு தெளிவு கிடைத்துவிடும் அல்லவா? அதனை முதலில் நீ உணர்ந்து விட்டால் போதும் என் தங்க பிள்ளையே, அது போதும். அதனை முதலில் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். மனதால் நாம் யோசிக்கின்ற பல விஷயங்கள் நமக்கு எந்த நிலையிலும் நன்மைகளை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நமக்கு வெற்றியை கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நீ உணர வேண்டும். என் அன்பு பிள்ளையே, தேவையில்லாமல் காரணம் இல்லாமலும் வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்குள்ளேயே மூழ்கி கிடக்கிறாய். அப்படி என்றால் முதலில் அதிலிருந்து வெளிவர நீ என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ சரியாக செய்திட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, எல்லா நேரமும் உனக்கு என்னவென்று எதுவென்று என் குழந்தை சரியாக நடக்கும் காலம் இது. எவ்வளவு கஷ்டங்கள் உனக்கு வந்திருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு வந்திருந்தாலும், அவ்வளவு கஷ்டங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கான நன்மைகள் கிடைக்க வேண்டிய நேரம் இது. உன்னோடு தான் இருக்கும் வரை இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு தீர்வு கொடுப்பதற்கான வழிகளை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க அத்தனை வாய்ப்புகளையும் நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன் என்பதை மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, எல்லாம் உன்னை எப்படியாவது இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து விட வேண்டுமா என்ற ஒரு எண்ணத்தில்தான் கருப்பன் இதையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மனதில் எப்போதும் எதையாவது எண்ணிக்கொண்டு கலங்கி கொண்டிருப்பதை விட இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள யோசிக்கும் போது அத்தனையுமே உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை நீ உணரத்தான் வேண்டும். அத்தனையும் உனக்கு நிறைவான மன எண்ணங்களை கொடுக்க வேண்டும் என்பதையும் நீ உணரத்தான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் உன் அப்பன் கருப்பன் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்லும் போது அதற்கு ஆயிரம் காரணங்களும் ஆயிரம் புரிதல்களும் உனக்குள் இருந்தால்தான், என் வார்த்தைகளை கேட்பதனால்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும், நம்பிக்கை பிறக்கும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால்தான் அது உனக்கு தீர்வினை கொடுக்கும். இல்லை என்றால் எப்போதும் ஏதாவது ஒரு கஷ்டத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனையிலும் ஏதாவது ஒரு வேதனையும் தான் நீ இருந்து கொண்டிருப்பாய் என்பதை மறக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொண்டா வேண்டும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே இந்த மனிதர்கள் தேவையற்ற மனிதர்களுடைய சூழ்ச்சிகள் என்பதை நீ புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொன்றையும் நீ நிறைவேற்றி உன்னை வந்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.